யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பான தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். சரிகமப live in concert. ஆமாங்க, we are so so excited. ஏன்னா Hari Engineering and Hari Air Travels வழங்கும் இந்த சரிகமப live in concert in Jaffna நடக்க போகுது வரும் ஜூன் 22ஆம் தேதி. அண்ட் கரெக்டா எத்தனை மணிக்கு?
6 மணிக்கு.
எஸ், சாயங்காலம் 6 மணிக்கு நாங்க எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுக்காக வர போறோம். அண்ட் நிகழ்ச்சியோட மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய சதீஷ் அண்ட் பேண்ட் அங்க வந்து வாசிக்க போறாங்க. I'm going to be hosting the show. But நாங்க வந்தா மட்டும் நீங்க ஹாப்பி ஆவீங்களா? உங்களை ஹாப்பி ஆக்கிறதுக்காக எங்களுடைய லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வர போறாங்க. The title winner Divinesh, the first runner up Yogashree, and நீங்க பாருங்க எத்தனை டார்லிங்ஸ். இந்த போஸ்டர்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்க டார்லிங்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஒரு பக்கம் இருக்காங்க மகதி, அபினேஷ், ஹேமித்ரா, புவனேஷ், மகதி, ஹர்ஷினி, ஷேடோ அண்ட் தியானயன். எல்லாரும் வந்து சூப்பரா பாடி உங்களுக்காக தர போறாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலியா இருக்க போறோங்க. அதனால யோசிக்காம டக்குன்னு டிக்கெட்ஸை போடுங்க. அண்ட் இந்த என்டையர் ஷோவை with great amount of hospitality உங்களுக்காக கொண்டு வருது KT Prasad அவர்கள். அவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. So see you on June sharp And the show is called Saregamapa Live in Concert.
22nd 6 o'clock. 6 p.m. Concert.
இவர் வாசிக்க மட்டும் தான் செய்வாங்க, பேசுறதெல்லாம் நான் தான் பண்ணி ஆகணும். We'll see you there, we'll see you there, we'll see you there.